பய என்ன நினச்சு அந்த கட்சிக்கு போனானோ பிறந்ததுல இருந்து என் பையன் கட்சியாவே நினைச்சேன் பூத்துலயும் உட்காருவியான் பூத்துலேயும் உட்காருவியான் என் பயம் நினைச்சது நிறைவேற வேணும் அதுதான் எங்களுக்கு ஆசை என்ன என்ன நிறைவேறணும் நினைக்கிறீங்க அது தலைவருக்கு வர வேணும் விஜய் வர வேணும் கோவம் இல்லைங்களா எங்க கோவம் இல்ல என் பய போனாலும் போயிட்டு போறியா எனக்கு பயம் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு என் பயம் இருந்தா போதும் இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் போயிட்டு போகுதானே என் பயம் சத்தியம் அவருக்காக போயித்தானே என் பையன் சத்தியம் அவரு மொத்த பார்த்தாவே போதும் வீடியோல காமிச்சாரு எங்களை பாரு பேசுங்கம்மான்னு எங்களுக்கு பேச வாயே வல்ல பேச வாயே வல்ல எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வல்ல என் பய இருக்க நாங்க அழுதுகிட்டு அழுக கூட நாங்க எங்களுக்கு வல்ல என் மக்களுக்கு என் பய ஒரு உதவியா இருந்தியா

என் மக்களுகளுக்கு நான் அஞ்சு பிள்ளைகள் எங்கள் பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் தான் அஞ்சு பிள்ளைன்னு நினைக்கிறேன் எங்கள் அக்கா பிள்ளைகள் நாங்கள் தான் வளர்த்தோம் என் பையதான் சீர் வருஷம் செய்யுமே அதுகளுக்கு என்னால் ஒன்றுனா அவன் தான் போய் நிற்பியான் வேறு வேறு எங்களுக்கு யாருமே கிடையாது அவன் தான் போய் நிற்பியான் ஆனால் நல்லா சந்தோஷமாக மச்சன்களை பிறந்தவளுகளை நல்லா வச்சிருப்பியான் நம்ம சின்னவருக்கு வலிக்குதுன்னு சொன்னால் உடனே அச்சன் நிமிஷமாக அங்கே வந்து பிள்ளை